சார், அரசியல்ல நிரந்தர எதிரியோ நிரந்தர நண்பனோ இல்லை.
ம் ம்
AIADMK பலமான இயக்கமா இருந்து பாஜகவுடன் கூட்டணி அமைத்து இன்னும் பிற கட்சிகள் அதிமுகவும் பாஜகவும் மட்டுமே திமுக கூட்டணியை வீழ்த்தி விட முடியும் என்கிற நம்பிக்கைக்கெல்லாம் நான் வரல.
ம் ம் ம்
ஏன்னா அதிமுகவே முதல்ல பலப்படுத்தணும், அதுக்கப்புறம் பாஜக கூட்டணியை பலப்படுத்தணும், அதற்கப்புறமும் திமுகவை எதிர்க்கிற அணிகள் எல்லாம் சக்திகள்லாம் ஓர் அணியில இணைக்கணும்.
ம் ம் ம்
அதற்கு கூட்டணி கட்சி தலைவர்னு அறிவிக்கப்பட்ட இபிஎஸ் அதிமுகவை இணைக்கிறதுக்கே, அதிமுகவை ஒருங்கிணைக்கிறதுக்கே அவர் முன் வராத பட்சத்தில் ஏற்கனவே தோல்வியின் முகமாகவே இருக்கிற பழனிசாமியை நம்பி, அது ஏற்கனவே அரசியல்ல திட்டமிட்டு சொல்லப்பட்டது, அது தோல்விக்கான மரண கிணறுன்னு.
ம் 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 ம்
அதுல பாஜக போய் வேணா பழனிசாமி கூட சேர்ந்து விழுகலாம், நாங்களும் போய்தான் விழுகணும்னு எங்களுக்கு என்ன அவசியம்?
ம்
அப்ப தேர்தல்ங்கிறது,
அது அப்போ ஒன்றிணைந்த AIADMK நாங்க உள்ள போறோம்னு சொன்னா அதை நான் எப்படி புரிஞ்சுக்க போறேன்? அந்த மரண கிணறு மூடப்படுமா?
அதாவது தேர்தல்ங்கிறது வெற்றியை நோக்கிய பயணம்.
Right.
வெற்றி பெற்றாத்தான் இங்க அங்கீகாரம்.
ம்
தொடர் தோல்விகளை தொடர்ந்து சந்திச்சோம்னா எந்த அங்கீகாரமும் கிடையாது.
right right, I get your point.
அதனால வெற்றிக்கான வியூகத்தை வகுக்கிறத ஒருங்கிணைப்பனுடைய வேலை.
நேரம் இல்லை.
அது எப்படிங்கிறது காலம் தீர்மானம்.
காலம் தீர்மானம்.